பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். வீட்டுக்குள்ளாடி அநேக தீங்குகள் இருந்து கொண்டிருக்கிறது. சத்ருவானவனுடைய கிரியை குடும்பத்துக்குள்ளாடி எழும்பிக் கொண்டிருக்கிறது. எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் என்னுடைய தீங்குகள் மாற்றப்படவில்லையே என்று தேவ சமூகத்தில் காத்து கிடக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் கிடக்கக்கூடிய தீங்கை மாற்றி உன் ஆத்துமாவுக்கு பலனை நான் தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 121 7ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், எல்லா தீங்கையும் விலக்கி காத்து கொள்ளக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் நான் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் சேதப்படுத்தக்கூடிய சத்துருக்கள் அழிக்கப்படுவார்கள் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்களை நாம் பார்க்கும்போது அநேக பிரச்சனைகளோடு, வியாதிகளோடு, போராட்டத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். வியாதி ஒரு நெருக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது, கடன் பாரம் ஒரு நெருக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது, பிள்ளைகளுடைய சூழ்நிலைமை ஒரு நெருக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன்? நான் ஆண்டவரிடத்தில் அநேக விண்ணப்பங்களை வைத்திருக்கிறேன், ஆனாலும் எதுவுமே என் கரத்தில் பெற்றுக்கொள்ள முடியாதது போல் இருந்து கொண்டிருக்கிறதே. நான் என்ன செய்வேன் ஆண்டவரே? என் காரியத்தை நீர் ஜெயமாய் மாற்றி தாங்கேன்னு சொல்லி அநேகர் தேவனுடைய கரத்தின் கீழ் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், எந்த தீங்கும் வருவதில்லை. உங்களை பாழாக்க நினைக்கிற சத்துருவானவனை நான் அழித்து போடுவேன். என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி கொந்தளித்து கொண்டிருக்கக்கூடிய சர்வ அதிகாரமுடைய தெய்வமாகிய கர்த்தர் சொல்லுகிறார், கொந்தளித்து எழும்பி வரக்கூடிய வெள்ளங்களை அணையிட்டு தடுத்து நிறுத்துவது போல உங்களுக்கு விரோதமாய் எழும்பி கொந்தளிக்கிற பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டாகும். உன் குடும்பத்தில் வழக்காடி கொண்டிருக்கக்கூடிய விவாதங்களுக்கு முடிவு உண்டு. நிச்சயமாகவே நான் உன் குடும்பத்தில் தங்கி தாபரிக்கும் போது அந்த காரியத்தில் ஜெயம் உண்டாகும். தீங்குகள் வருவதில்லை. அநேகர் பிள்ளைகளுக்கு விரோதமாய் தீங்குகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லவோ. அநேக பிரச்சனைகளை கேட்டு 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 வீட்டுக்குள்ளாடியே அநேக முறை வாக்குவாதங்களை கொண்டு வந்து போடுகிற அநேக சத்துருக்கள் உன் குடும்பத்துக்குள் இருக்கிறார்கள் அல்லவோ. குற்றப்படுத்தக்கூடிய அநேகர் உன் குடும்பத்துக்குள் இருக்கிறார்கள் அல்லவோ. குறை சொல்லக்கூடிய அநேகர் உன் குடும்பத்துக்குள் இருக்கிறார்கள் அல்லவோ. பெற்றுக்கொள்ள வேண்டிய மேன்மைகளுக்கு விரோதமாய் தடையாய் நின்று கொண்டிருக்கிறார்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் மதில் கட்டி வைத்திருக்கிறவர்களை நான் அதம் பண்ணக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று. தீங்கை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்களாம், அவர்களை அழிக்கக்கூடிய தருணம் வந்தாயிற்று. தெய்வ பிள்ளைகளுக்கு விரோதமாய் கை சூண்டுகிறவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்று ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை தீங்குக்கு நான் விலக்கி பாதுகாக்கப் போகிறேன். சத்ருவானவன் இந்த குடும்பத்தை அழிக்கணும், இதை இல்பொருளாக்கணும், இவனை வாழ வைக்கக்கூடாது, இவனை மேலோங்க விடக்கூடாது, இந்த குடும்பத்தை வளர்ச்சியடைய விடக்கூடாது, இந்த குடும்பத்துக்கு விரோதமாய் சதித்திட்டம் செய்ய வேண்டுமென்று தீங்குகளை கொண்டு வர வேண்டுமென்று நினைத்து சத்ருவானவன் போராடி கொண்டிருக்கிறான் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், அவனை நான் முறியடிப்பேன், அவனை நான் அதம் பண்ணுவேன், அவனை தேடியும் காணாதிருப்பாய். உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார்களா? உனக்கு விரோதமாய் வழக்காடுகிறார்களா? உனக்கு விரோதமாய் எரிச்சல் கொள்கிறார்களா? அவர்கள் இல்பொருள் ஆவார்கள். அவர்களை தேடியும் நீ காணாதிருப்பாய். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உன்னை பலப்படுத்துவேன். என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்கி வைத்திருக்கிறேன். நீங்கள் என் கரத்தின் கிரியைகள் என்று ஆவியானவர் குடும்பத்தை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர், ஆண்டவரே நீர் என் குடும்பத்தில் வாருமையா, நீர் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வாருமையா, என் ஆத்துமா இந்த தீமைகளை பார்க்கும்போது தொய்து போய் காணப்பட்டு கிடக்கிறது. எப்படி என்னுடைய ஆத்துமா உயிர் பெறும்? எப்போது என்னுடைய ஆத்துமா உயிர் பெறும்? நான் எப்போது அந்த ஆத்துமாவை திடப்படுத்த முடியும்? நான் வியாகுலத்தோடு வேதனையோடு வீட்டுக்குள்ளாடியே முடக்கப்பட்டிருக்கிறேனே. இந்த தீங்கை பார்த்து, இந்த பலவீனத்தை பார்த்து பிள்ளைகளை பார்த்து, தொழிலை பார்த்து என்னுடைய காரியம் நஷ்டம் என்று நான் நினைத்து கொண்டிருக்கும் போது ஆவியானவர் அந்த மகளை பார்த்து, அந்த மகனை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, உன் காரியம் ஜெயமாய் மாற்றப்பட போகிறது. சத்ருவானவன் உன்னை மேற்கொள்ள முடியாது. நீ என் பக்கத்தில் அமர்ந்திரு, நான் உனக்கு பலன் தரப் போகிறேன், நான் உனக்கு திடன் தரப் போகிறேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்தாண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். தாவீதுக்கு விரோதமாய் அநேக தீங்குகள் வந்தது. ஆனாலும் கர்த்தர் அவனுக்கு எந்த தீங்கையும் ஏற்படுத்தாமல் அவனுடைய ஆத்துமாவை பாதுகாத்து இஸ்ரவேலின் ராஜாவாய் ஆண்டவர் அவனை உயர்த்தினாரே. ஆனால் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை உயர்த்துவதற்கு சித்தமுள்ள தகப்பனாய் இன்றைக்கும் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கும் நான் உன்னோடு கூட இருந்து கொண்டிருக்கிறேன். நீ பயப்பட வேண்டாம், உன் காரியம் ஜெயமாய் மாறும். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. சத்துருவானவன் பகல் நேரத்தில் உன்னை தொந்தரவு படுத்த மாட்டான், இரவு நேரத்தில் தொந்தரவு படுத்த மாட்டான். நான் பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை காத்து கொண்டிருக்கிறேன். வலது பக்கத்திலே உனக்காக நான் நிழலாய் இருக்கிறேன். என் பிள்ளை போகிறா, என் பிள்ளை வருகிறா, நான் அவனோடு கூட இருக்கணும், நான் அவளோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி உன்னோடு கூட வருகிற தெய்வம் சொல்லுகிறார், உன் காலை நான் தள்ளாட விடமாட்டேன், நான் உன்னை காக்கிறேன். நான் இந்த பூமியையும் வானத்தையும் உண்டாக்கின தேவன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்தாண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சையோடு, ஆண்டவர் இந்த வார்த்தை எனக்குத்தான், என் குடும்பத்துக்குத்தான் பேசுகிறீங்கப்பா, என் பிள்ளைகளுடைய காரியத்துக்குத்தான் பேசுகிறீங்க ஆண்டவரே, இந்த தீங்கு நாளில் இருந்து என்னை தப்புவிப்பதற்காக நீங்கள் பேசி கொண்டிருக்கீங்க ஆண்டவரே. அதற்காக எத்தனை பேர் ஆண்டவரை நோக்கி நன்றி செலுத்துகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் அந்த அபிஷேகத்தை தரப்போகிறேன், நீ பலன் கொள்வாய், திடன் கொள்வாய் என்று ஆவியானவர் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை தந்திருக்கீங்க ஆண்டவரே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எல்லா தீங்குக்கும் எங்களை விலக்கி காத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இனி குடும்பத்தில் தீங்கை சத்ருவானவன் கொண்டு வரக்கூடாது ஆண்டவரே.
எங்கள் ஆத்துமா தொய்து போகக்கூடாது ஆண்டவரே. உம்மை தேடக்கூடிய ஆத்துமாவாய் எங்கள் ஆத்துமாவை கர்த்தர் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தினவர் இனியும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.